கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஏனைய எதிர்க்கட்சி உறுப்பினர்களுடன் அரசு மில்லியன் கணக்கான ரூபா பேரம் பேசியுள்ளது என குற்றஞ்சாட்டிய ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் இவர்களுக்கு இந்த அளவு பணம் எங்கிருந்து கிடைக்கிறது எனவும் கேள்வி எழுப்பினார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
பாராளுமன்றில் நேற்று உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர்,
අපේ වටගල ඇමතිතුමා ඉන්නවා, මම එතුමාගේ නම කියන්නේ නැහැ. එතුමා නෙමෙයි. දැන් යනෝ ඩීල්. දැන් අනිත් ඔක්කොම හොරුනේ. ඒගොල්ලෝ විතරයි හොඳ. හරිද? කොළඹ නගර සභාවේ ඔලු ගෙඩියකට මිලියන ගණන් ඔෆර් කරනවා. හරිද? කොහොමද හොරුත් එක්ක එකතු වෙන්නේ බලය සඳහා?
அரசாங்கம் மக்களுக்கு இதுவரை காலமும் தெரிவித்து வந்த பொய்களுக்கு மக்கள் உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலில் பதிலளித்திருக்கின்றனர். பாராளுமன்ற தேர்தலில் அறுபத்து எட்டு லட்சமாக இருந்த வாக்குகளை இந்த தேர்தலில் நாற்பத்தி ஐந்து லட்சம் வரை அரசாங்கம் குறைத்து கொண்டிருக்கிறது. அரசாங்கம் இருபத்தி மூன்று லட்சம் வாக்குகளை இழந்துள்ளது. அதனால் தற்போதாவது பொய் கூறுவதை நிறுத்தி அரசாங்கம் மக்களுக்கு தெரிவித்த விடயங்களை மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று அதிகமான உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியை அமைக்க முடியாத நிலை அரசாங்கத்துக்கு ஏற்பட்டுள்ளது. ஒரு சில சபைகளில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை சமமாக இருக்கின்றன. அதனால் மற்றவர்களின் உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அவர்களை தவிர அனைவரையும் திருடர்கள் என தெரிவித்த இவர்கள் தற்போது எப்படி மற்றவர்களின் தயவை பெற முடியும்? அதே போன்று கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை அமைப்பதற்கும் அரசாங்கத்துக்கு முடியாமல் இருக்கிறது. அதனால் தற்போது உறுப்பினர்களை பெற்றுக்கொள்ள அரசினால் மில்லியன் கணக்கான ரூபா பேரம் பேசப்பட்டு வருகிறது. அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள எவ்வாறு திருடர்களுடன் ஒன்றிணைய முடியும்?
දැන් මේ මොහොත වෙනකොට හම්බන්තොට ප්‍රාදේශීය සභාවේ බල බලය ලබා ගැනීම සඳහා විපක්ෂයේ පක්ෂයක මන්ත්‍රීවරයෙක්ව පැලවත්ත කාර්යාලය සාකච්ඡා යනවා කියලා අපිට ආරංචි. මං අහන්නේ දැන් ඒගොල්ලෝ දැන් උත්තරයක් දෙයි ස්වාධීන කණ්ඩායම් වලට ඒගොල්ලෝ කතා කරනවා කියලා. කොළඹ මහනගර සභාවේ සමගි ජන බලවේගය සහ අනිත් විපක්ෂ මන්ත්‍රීවරුන්ට කතා කරනවා. හරිද? මිලියන ගණන් දීලා ගන්න කතා කරන්නේ. මං අහන්නේ එතකොට මේ සල්ලි කොහෙන්ද? සල්ලි වලට එකතු වෙන්න පුළුවන්ද හොරු එක්ක?
கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஏனைய எதிர்க்கட்சி உறுப்பினர்களுடன் அரசு கலந்துரையாடி இருக்கிறது. மில்லியன் கணக்கில் கொடுத்தே அவர்களை எடுத்துக்கொள்ள முயற்சிக்கின்றனர். அம்பாந்தோட்டை பிரதேச சபையில் ஆட்சியை அமைப்பதற்காக தற்போது எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவரை பெலவத்த காரியாலயத்துக்கு அழைத்து கலந்துரையாடி இருப்பதாக எமக்கு தெரிய வருகிறது. இவர்களுக்கு இந்த அளவு பணம் எங்கிருந்து கிடைக்கிறது? அதிகாரத்துக்காக பணம் வழங்க முடியுமா?
எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சியை மேற்கொள்ள வேண்டும் என்ற செய்தியையே மக்கள் வழங்கி இருக்கிறார்கள். அதன் பிரகாரம் நாங்கள் செயற்பட தயாராக இருக்கிறோம். ஆனால் அரசாங்கம் அனைவரையும் திருடர்கள் என்றே தெரிவித்தார்கள். திருடர்களுடன் ஒன்றிணைந்து ஆட்சி அமைக்க இவர்களுக்கு மக்கள் ஆணை வழங்கவில்லை என்றாலும் அரசாங்கம் எப்படியாவது கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியை அமைத்து அவர்களின் வீழ்ச்சியை மறைப்பதற்கே முயற்சிக்கின்றது என்றார்.
අපි කියන්නේ නෑ හතළිස් අටක් ගත්තු අයට උත්සාහය අතෑරලා නිකන් ඉන්න කියලා අපි කියන්නේ නෑ. හරිද? ඒක දේශපාලනයේ හැටි. හරිද? නමුත් දැන් ඒගොල්ලන්ට අනුව ඒගොල්ලෝනේ කිව්වේ මහා හොරු පැරද්දුවා, පොඩි හොරු පරද්දමු. ඒ පරද්දලා දිනලා ආපු පොඩි හොරුන්ට ඔෆර් දෙන්න.